சிவாய நம உறவுகளே. அஹ் இன்றைக்கு வந்து பொதுவான சித்த சித்த வைத்திய நூல்களை பார்ப்போம். அஹ் இவ்வளவு தரமும் ஒவ்வொரு சித்தர்கள் எழுதிய நூல்களை பார்த்துனாங்க. இது பொதுவான சித்த வைத்தியம். அஹ் நான் வந்து சித்த வைத்தியர் இல்லை, ஆனால் இந்த நூல்கள் தொன்மையான நூல்களை பாதுகாக்கணுன்றதுக்காக இதை வாங்கி ஆவணப்படுத்துறதுக்காக சேகரித்த நூல்கள். இந்த சித்த வைத்தியம் மரம் செய்கிறவைக்கு இந்த நூல்கள் சில உதவியாக இருக்கும். பகிர்ந்து கொள்கிறேன் பாருங்க. இது சாத சாதக சூடாமணி, மற்றது உயிர்காக்கும் சித்த மருத்துவம், விஷ வைத்திய ஆருட நூல்கள், வைத்திய மனோரமா, ஆயுத ஆயுர்வேத சிகிச்சை, ரோக நிர்ணய சாரம், பரிபாச அகரதி அகராதி. இது வந்து உங்களுக்கு இந்த நூல்களை வாசிக்கிறதுக்கு இந்த அகராதி சில தேவைப்படும். சித்தர்களும் தமிழ் அகர முதலி பொருளுடன் நோய் தீர்க்கும் மூலிகைகள் மற்றும் சித்தர் அனுசரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது இயற்கை வைத்திய குறிப்புகள், பச்சிலை மூலிகை அகராதி பதினஞ்சு சித்தர்களுடையது, பதினஞ்சு சித்தர்களுடைய மருத்துவ அகராதி, தமிழர் மருத்துவம் அன்றும் இன்றும், சித்த மருத்துவர் சுடர், பதார்த்த குண சிந்தாமணி, தஞ்சை வைத்தியராய சிந்தாமணி, கைகண்ட அனுபோக வைத்திய பெருங்குரல், பதார்த்த குண விளக்கம் சித்த வைத்திய நூல், சிகிச்சாரத்ன தீபம் வைத்திய நூல்லான், மே வான மெழுகு, கோசாயி அனுபவ வைத்திய பிரம்ம ரகசியம். இது கோசாயின்ற வேறு பாகங்கள் இந்த அவற்றில் எழுதின நூல்களில். சித்த மருத்துவ களஞ்சியம், சித்தர்கள் வென்ற கா சித்தர்களின் காயல்ப கலை, பதினெண் சித்தர்கள் வாதக்கோவை, மூப்பு எனும் கற்ப மருந்து, சித்தர்களின் ரசவாத கலை, பதினெண் சித்தர்கள் ம திருவாய்மலர்ந்த வாதக்கோவை, சித்த வைத்திய குருமருந்து மூப்பு ஆய்வு நூல், பதினெண் சித்தர்கள் அருளி செய்த நாடி சாத்திரம், சித்தர்களின் மூலிகை விரிவகராதி, பதினெண் சித்தர்களின் பச்சிலை மூலிகை அகராதி, வைத்திய சார சங்கிரம், அடுத்தது வைத்திய சில்லற கோவை, இது பாகம் ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்குது, பதார்த்த குண விளக்கம், அடுத்த சிரோ சிரோரத்ன வைத்திய பூஷணம். இது எல்லாமே சித்த வைத்திய நூல்கள். உங்களுக்கு இதுகளில் சித்த வைத்தியம் செய்கிறவர்களுக்கு இந்த நூல்கள் உதவியாக இருந்தால் வாங்கி படியுங்கள். நன்றி.